அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கு பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கலும் வருது அப்படின்னா அதை சால்வ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள உள்ளாக போறோம்ன்றதுதான் நிதர்சன உண்மை. அதற்கு காரணம் யார் அப்படின்னா குடும்ப தலைவிகள், பெண்மணிகள் தான் மிக முக்கிய காரணம். அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க, நானே சொல்லிடுறேங்க. சின்ன சின்ன மளிகை கடைகள் மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் மிகப்பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் விற்பனை ஆவதும் அங்கே போய் வாங்குவதும் தான் அது காரணமா நம்ம சொல்ல முடியும். அப்படின்னும் போது இவங்க ஏன் அங்க போய் வாங்குறாங்க, ஏன் இங்க வாங்குறத பத்தி கருத்து கேட்போம். சொல்லுங்கம்மா, மளிகை கடையில போய் வாங்குறதுக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல போய் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்னா மல்லிகை கடையில் ரேட் அதிகமாக இருக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ரேட்டு கம்மியாக இருக்கு. அதனால தான் அங்கே போய் வாங்குறோம்.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி இது ஒண்ணுதான் காரணமா அல்லது வேற ஏதாவது காரணம் இருக்கா?
அது மட்டும் இல்லை சார், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஆஃபர்லாம் நிறைய தராங்க. அதுவும் ஒரு முக்கிய காரணம். அதனால தான் எல்லாரும் அங்கேயே போகிறோம்.
நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு காரணமும் ஏற்கத்தக்க காரணம். அதே நேரத்துல ரேட்டு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்றதுக்கும் ஆஃபர் தராங்கன்றதுக்கும் பிரச்சனை உள்ள என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?